ஓட்டுனர் உரிமத்துடன் உங்கள் மொபைல் எண்ணை ஏன் இணைக்க வேண்டும்? முக்கிய நன்மைகள். உங்கள் மொபைல் எண்ணை இணைப்பதன் மூலம் நீங்கள் பெறும் நன்மைகள் இவைதான். நேரடி அறிவிப்புகள், இ-சலான்கள், உரிமம் புதுப்பித்தல் குறித்த நினைவூட்டல்கள் மற்றும் அனைத்து முக்கியமான போக்குவரத்து துறை அறிவிப்புகளையும் உங்கள் மொபைலில் நேரடியாக பெற முடியும். நேர சேமிப்பு, சலான்கள் அல்லது ஆவண புதுப்பிப்பு தகவலை தவறவிடாமல் உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்திக் கொள்ளலாம். எளிமை, அதிர்ஷ்டவசமாக நீங்கள் எங்கும் அலையாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்தச் சேவையை பூர்த்தி செய்யலாம். வீட்டிலிருந்தே இணைக்க 5 எளிய படிகள். உங்கள் ஓட்டுனர் உரிமத்துடன் மொபைல் எண்ணை இணைக்க கீழே உள்ள எளிய வழிமுறைகளை பின்பற்றவும். அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். முதலில் உங்கள் உலாவியில் parivahan.gov.in என்ற போக்குவரத்து துறை வலைத்தளத்தை திறக்கவும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தின் போக்குவரத்து துறையுடன் இணைந்திருந்தால் அந்த மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை பார்வையிடவும். பின்னர் டிரைவிங் லைசென்ஸ் சர்வீசஸ் பகுதிக்குச் செல்லவும். அப்டேட் மொபைல் நம்பர் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். டிரைவிங் லைசென்ஸ் சர்வீசஸ் பிரிவில் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை மாற்ற அல்லது புதுப்பிக்க அனுமதிக்கும் அப்டேட் மொபைல் நம்பர் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இந்த விருப்பம் உங்கள் உரிமம் தொடர்பான அறிவிப்புகள் அனைத்தையும் சரியான நேரத்தில் பெறுவதை உறுதி செய்யும். உரிம விவரங்களை சரியாக நிரப்பவும். இப்போது உங்கள் ஓட்டுனர் உரிம எண், DL number, பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் மற்றும் நீங்கள் புதுப்பிக்க விரும்பும் புதிய மொபைல் எண்ணை உள்ளிடவும். நீங்கள் வழங்கும் அனைத்து தகவல்களும் போக்குவரத்து துறையின் பதிவுகளுடன் சரியாக பொருந்துகிறதா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்ப்பது மிக முக்கியம். OTP மூலம் சரிபார்க்கவும். நீங்கள் விவரங்களை சமர்ப்பித்தவுடன் உங்கள் புதிய மொபைல் எண்ணுக்கு ஒரு OTP, one time password அனுப்பப்படும். உங்கள் எண்ணை இணைப்பதை உறுதிப்படுத்த போர்ட்டலில் இந்த OTPஐ சரியாக உள்ளிடவும். உறுதிப்படுத்தலைச் சேமித்து தகவலைச் சரிபார்க்கவும். OTP சரிபார்ப்புக்குப் பிறகு உங்களுக்கு உறுதிப்படுத்தல் ரசீது கிடைக்கும். எதிர்கால பதிவுகளுக்காக அதை பதிவிறக்கம் செய்து அல்லது சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் ஓட்டுனர் உரிம விவரங்களுக்குச் சென்று புதிய மொபைல் எண் வெற்றிகரமாக இணைக்கப்பட்டுள்ளதா எனச் சரிபார்க்கவும்.